வணக்கம். அருமையான சுவையில் சத்தான மொறுமொறுப்பான ஸ்வீட் கார்ன் கடலைப்பருப்பு சேர்த்து வடை தாங்க செய்ய போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு டீ டயத்துக்கு இந்த வடை செய்து கொடுக்கலாம். ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். இதை வந்து உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற முத்துக்களெல்லாம் எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்குங்க கடலைப்பருப்பு எடுத்து 2 மணி நேரம் பக்கம் நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேங்க. இது ஒரு 150 கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக வரும். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் வந்து உரிச்சு வச்சுருக்கேங்க. காரத்துக்கு 5-6 வரமிளகாய் எடுத்திருக்கேன். சிறிதளவு பொடியான இருக்குன்னா இஞ்சி, 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இதை வந்து ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சாச்சுங்க. இது கூட ஸ்வீட் கார்னை சேர்த்து தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம தாங்க அரைச்சி எடுத்து. இப்போ ஊற வச்சுருக்கிற கடலைப்பருப்பை தண்ணி வடிச்சிட்டு இது நல்லா ஊறி இருக்கிறனாலங்க தண்ணி சேர்க்காமலே நம்ம தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த ஸ்வீட் கார்ன் கூட சேர்த்துக்கலாம். வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை, பொடியாக நறுக்குனா மல்லித்தழை, இதெல்லாம் நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாங்க. வடைக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக செய்து வச்சுக்கிட்டானாங்க தட்டி போட சரியாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிச்சு. எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சமாக தீயை குறைச்சி வச்சுக்கணுங்க. இப்போ வடைகளை தட்டி போட்டுக்கலாங்க. லேசாக கையில் ஈரப்பதம் இருக்கணும். வடைக்கு தட்டி போட்டு உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. ஒரு 2 நிமிஷம் வேக வச்ச பிறகு தான் திருப்பி போடணும். இப்போ வடை வெந்துருச்சுங்க. எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு செவந்து வரும்போது எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். ஸ்வீட் கார்ன் கடலைப்பருப்பு சேர்த்து வடை செய்துட்டேங்க.